மக்களை அலையவிடும் சான்றிதழ்களுக்கு குட்பை. மாற்றத்துக்கு தயாராகிறது வருவாய்த்துறை. அரசு திட்டத்தில் பயனாளியாக சேர ஒன்றுக்கு மேற்பட்ட சான்றிதழ்களுக்காக மக்கள் அலைய வேண்டியுள்ளது. ஆதார் போன்ற அடையாள சான்றுகள் இல்லாத காலத்தில் உருவாக்கப்பட்ட நடைமுறை தற்போதும் அமலில் இருக்கிறது. ரேஷன் அட்டை இதனால் மக்கள் மீண்டும் மீண்டும் தாலுகா அலுவலகங்களுக்கு அலைய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. உதாரணமாக, மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம் பெற விண்ணப்பித்தால் அவர் மாற்றுத்திறனாளி என்பதற்கான தேசிய அளவில் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, ஆதார், ரேஷன் அட்டை ஆகியவற்றுடன் இருப்பிட சான்று, வருமான சான்று ஆகியவற்றை தாக்கல் செய்ய வேண்டும். இதில் இருப்பிடச் சான்று, வருமான சான்றுக்காக இ சேவை மையங்களில் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த விண்ணப்பங்களை வருவாய்த்துறைதான் பரிசீலித்து முடிவு செய்கிறது. இதன் அடிப்படையில் பிரதான விண்ணப்பத்தையும் அதே அதிகாரிகள் ஆய்வு செய்கின்றனர். ஒரு ஓய்வூதியத்துக்கு இருப்பிட சான்று, வருமான சான்று ஆகியவற்றுக்கு தனித்தனியாக மக்களை ஏன் அலைய விடுகின்றனர் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாது அரசின் டெண்டர் பெறுவது போன்ற பணிகளில் செல்வநிலை சான்று பெறவும் அலைய வேண்டியுள்ளது. இது குறித்து சமூக ஆர்வலர் பி. விஸ்வநாதன் கூறியதாவது: மக்கள் நலனுக்காக அரசு செயல்படுத்தும் திட்டத்தின் பயன் சரியான நபர்களை சென்றடைய வேண்டும் என்பது முக்கியம். அதே நேரத்தில் இந்த சரிபார்த்தலுக்காக மக்களை ஒரே துறையில் ஒவ்வொரு சான்றிதழுக்காக அலைய விடுவது நல்லதல்ல. இது போன்ற திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது தேவையான அனைத்து தகவல்களையும் ஒரே கட்டமாக பெற வேண்டும். அதன் அடிப்படையில் அதிகாரிகள் ஒற்றை சாளர முறையில் ஆய்வு செய்து முடிவுகள் எடுக்க வேண்டும். ஆதார், ரேஷன் அட்டை, பான் கார்டு போன்ற வழிமுறைகள் வந்துள்ள நிலையில் இதற்கான நடைமுறைகள் மாற்றப்பட வேண்டும். குறிப்பிட்ட நாட்களுக்குள் விண்ணப்பத்தை பரிசீலித்து முடிவு எடுக்க காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட காலக்கெடுவில் அதிகாரி முடிவு எடுக்கவில்லை என்றால் அந்த கோப்புக்கு மேலதிகாரியால் ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும். அதற்கு ஏற்ப நடைமுறைகள் மாற்றப்பட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.